Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல காவேரி காய் வாங்கிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்பொழுது நம்ம vijay போயிட்டு காவேரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. காவேரி வேணும்னே கோவிச்சுக்கிட்டு போற மாதிரி போறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம vijay நேத்து பண்ணுன கலாட்டாவனால தான். அதுக்கப்புறம் நான் சும்மா தான் உன்னை டீஸ் பண்றதுக்காக பேசினேன், எனக்கு எப்பயுமே காவேரி தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் காவேரி மறுபடியும் vijay கிட்ட பேசவே ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே நல்லா தான் பேசிக்கிட்டு வராங்க. பேசிக்கிட்டு வரும்பொழுதே ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் வாக்கிங் வந்துகிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்த உடனே காவேரி இருந்துகிட்டு ஹவுஸ் ஓனர் வராரு, அப்புறம் அவருக்கு நம்ம விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுன்னா அம்மாவுக்கு தெரிஞ்சிரும், அதனால நான் தள்ளி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி முன்னாடி கிளம்பிடுறாங்க. நம்ம vijay வந்து அந்தாண்டா ஒரு காரை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் காவேரி நேரா ஹவுஸ் ஓனர் கிட்ட வந்து vijay பாருங்க என் பின்னாடியே வந்து என்னைய தொந்தரவு பண்றான், அவன் நல்லவனே இல்ல, அவனுக்கு வேறையா உங்க சொந்தக்கார பொண்ணை வேறையா கொடுக்குறேன்னு சொல்றீங்க, பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு வேணும்னே விஜயை மாட்டி விட்டு போயிடுறாங்க காவேரி. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப எங்க காவேரியும் கங்காவும் சேர்ந்து மாமியை பாக்கிறதுக்காக வராங்க. அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நர்மதாவுக்கு தண்ணி ஊத்துற ஃபங்க்ஷன் நடக்கணும் இல்லையா, அதுக்காக கீழே இருக்கிற கார் பார்க்கிங் ஏரியா வேணும்னு கேட்டு வந்திருக்கிறாங்க. மாமி இது என்ன கேட்டுக்கிட்டு நீ எவ்வளவு வேணுமா எடுத்துக்கங்க, அதெல்லாம் சுத்தமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் காவேரியும் அதை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம குமரன் வந்து என்ன சீர் செய்யணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப கங்கா கிட்ட வந்து என்னென்ன பண்ணணும்னு நீயே சொல்லிடு, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு கேக்குறாங்க. கங்காவும் நான் சொல்றேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நகை எடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு வேற குமரன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.